இதுதானே
கமிஷனர் வரட்டும், கமிஷனர் வரட்டும். அவங்க அங்கேருந்து வராரு.
கீழே மைக் இருக்குடா.
கொஞ்சம்
மைக் டவுன் பண்ணு, மைக் டவுன் பண்ணு. Ready sir.
அறிவியல் மற்றும்
அறிவியல் கல்லூரி.
அறிவியல் தொழில்நுட்பக் கழகத்தின் மூலமாக பரிசு பெற்ற கல்வியாளர்களுக்கு, அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு, அதுவும் குறிப்பாக இவர்களெல்லாம் 18, 19, 20, 21 தேர்வு செய்யப்பட்டவர்கள். அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படாமல் இருந்தது. அதை இன்று அந்த 4 ஆண்டுகளிலே விருது பெற்றவர்களையெல்லாம் வரவழைத்து அவர்களுக்கு விருதுகளை வழங்கியிருக்கிறோம். அந்த விருது தொகையான 50,000 ரூபாயையும் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் இந்த 4 ஆண்டுகளிலே பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படாமல் காலதாமதம் செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த துறையினுடைய செயலாளராக இருக்கிற வின்சென்ட் அவர்கள் வந்ததற்கு பிறகு நம்முடைய கல்வித்துறை செயலாளர் அவர்கள், அதேபோல் நம்முடைய தொழில்நுட்ப கழகத்தினுடைய இயக்குனர் அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த பணியை விரைவில் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெகு விரைவிலே 22ஆம் ஆண்டு 23ஆம் ஆண்டிற்கான விருதுகளும் இந்த அறிவியல் ரீதியான விருதுகளும் வழங்கப்படும். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வழங்கப்படும்.
நாளைக்கு அந்த கான்வெகேஷன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நடக்குது. அதில் எவ்வளோ பேர் வாங்குறாங்க? நீங்கள் கலந்துக்கிறீங்களா என்ன?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் 3 ஆண்டுகளாக பட்டமளிப்பு வழங்கப்படாமல் இருந்தது. அவைகளெல்லாம் நம்ம அரசின் சார்பாக நம்முடைய செயலாளர் அவர்கள் எழுதி அதற்கெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என துணைவேந்தர் இல்லாமல் காரணத்தினால் வழங்கப்படாமல் இருந்தது. அதற்காக துணைவேந்தர் கன்வீனர் கமிட்டி நியமிக்கப்பட்டு அந்த கன்வீனருடைய செயலராக நம்முடைய செயலர் அவர்களே, கல்வித்துறை செயலர் அவர்களே இருந்து அவர் இந்த பட்டமளிப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறார். அதில் ஆளுநரும் நானும் கலந்து கொள்வோம்.
சார், அந்த உயர்வூக்க படி திட்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், கையெழுத்து யார் போகிறது வருது சார்?
மாணவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட சேர்றாங்க உயர்வூக்க படி திட்டம்?
இல்லைங்க, உயர்வுக்குப்படி திட்டம்ங்கிறது மாணவர்கள், அதாவது வீட்டிலே ஏதோ அவருடைய பொருளாதார காரணமாக அல்லது 10ஆம் வகுப்பிலே 12ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெறாமல் விட்டுவிட்ட மாணவர்கள், இவர்களெல்லாம் வீட்டிலே இருந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்து ஐஐடியிலே 10ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெறாத மாணவர்கள் ஐஐடியிலே சேர்வதற்கும், அதேபோல் 12ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெறாத மாணவர்கள் பாலிடெக்னிக்கிலே சேர்வதற்கும், அதிலே சேர்ந்தாலும் தொடர்ந்து அவர்கள் படிப்பதற்கு அந்த +2ல் எந்த பாடத்தில் விட்டுவிட்டார்களோ அதை தேர்வு செய்து மேற்படிப்புக்காக செல்ல வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய நோக்கம். அவர்கள் பாலிடெக்னிக்கிலே படிக்க பொழுது அவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு எந்த விதமான பதவியும் கிடைக்காது. அவர்கள் தேர்வு பெறாவிட்டாலும் பாலிடெக்னிக்கிலே சேர்ந்தால் அவர்களுக்கும் மாதம் அரசு பள்ளியிலே படித்த மாணவ மாணவிகளாக இருந்தால் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து அவர்கள் மேற்படிப்பிற்கு படிப்பதற்கான உதவிகளையும் முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த உயர்வுக்கு படி என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதை வெறும் கல்வியாளர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே நிர்வாகத்துறையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்டத்தில் இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் அந்தந்த கிராமத்திலே சென்று இதை சென்று செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
சார், இந்த பட்டமளிப்பு விழாவில் கையெழுத்து யார் சார்? நீங்கள் போடுறீங்களா இல்லை சான்சலர் ரெண்டு பேரும் கவர்னர் போடுறாங்களா சார்?
சார், துணைவேந்தர் எல்லாமே கையெழுத்து பண்ண வெளிநாட்டில் போய் படிக்கிற
விசி இல்லாம யார் போடுறதுங்கிற ஒரு
கன்வீனர் அதெல்லாம் போடலாம்.
மாணவர்களுக்கு சிரமம்.
அதான் கன்வீனர்னு போட்டாச்சு.
ஏஜி ஒப்பீனியன் வாங்கியாச்சு, கன்வீனர் போடலாம்.
செக்ரட்டரி தான் போடுறாங்க சார்.
சிண்டிகேட்லாம் எல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணிடுச்சு. அதில் நம்முடைய செயலர் அவர்கள் கன்வீனராக இருக்கிற காரணத்தினால் ஃபார் விசி என்ற அடிப்படையில்
செக்ரட்டரி
அது பின்னால மாணவர்களை பாதிக்குங்கிற மாதிரி பேராசிரியர் சொல்றாங்களே.
போட்டு போடுவார். அதெல்லாம் எதுவும் பாதிக்காது. அதெல்லாம் எதுவும் பாதிக்காது.
சார், நாளைக்கு நீங்க கலந்துக்கிறீங்க தானே சார்?
சிண்டிகேட்டும் ஒத்துக்கிட்டது, எல்லாம் ஒத்துக்கொண்டது தான். அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் நாளைக்கு நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க தானே
ஆகவே அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சார்? நீங்க கலந்துக்கிறீங்களா சார் நாளைக்கு?
முதல்ல சொல்லிட்டுனா தான்
சார், ஆளுநர் தொடர்ந்து வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காரு சார்.
வரட்டுமா?
சார், ஆளுநர் மதச்சார்பு.